நிறைய பேர் வந்து அடுத்தவங்க பேரில் நம்பிக்கை வைப்பாங்க, தான் பேரில் நம்பிக்கை கம்மியாக வைப்பாங்க. அடுத்தவங்க பேரில் நம்பிக்கை வைக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து சாதிப்பாங்க, ப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்காக அவங்கள நம்ம பாராட்டணும், அவங்க பேரில் நம்பிக்கை வைக்கணும், இன்னும் நல்லா மேலே வாங்க, நல்லபடியாக செய்யுங்க அப்படின்னு அடுத்தவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறது தப்பு கிடையாது, நல்ல விஷயம். ஆனால் அதை விட அதிகமாக நம்ம பேரில் தான் நாம் நம்பிக்கை அதிகமாக வைக்கணும். அதைத்தான் நம்ம வந்து குறைச்சிக்கிறோம். ஸோ நாமளே நம்ம பேரில் நம்பிக்கை வைக்கலைன்னா மற்றவங்க எப்படி வைப்பாங்க? ஸோ அப்போ நம்ம பேரில் நம்பிக்கை நம்ம முதல்ல எப்படி ஏற்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல கண்ணாடி இருக்குல்ல, நம்ம வீட்டு கண்ணாடி, அந்த கண்ணாடியில் போயிட்டு நின்று நம்ம முகத்தை முதல்ல பாருங்கள். ஏன்னா நம்மளை முதல்ல நம்ம ரசிக்கிறது கிடையாது. அடுத்தவங்களை ரசித்து ரசிச்சியே நமக்கு பழக்கப்பட்டு போச்சு. அது வந்து சாதாரணமான ஒரு இயற்கையில் ஆரம்பித்து நடிகர் நடிகைகள் வரைக்குமே நம்ம அடுத்தவங்களை ரசித்து ரசித்து நம்ம பழக்கப்பட்டுட்டோம். அதனால் நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நின்னா கூட வேக வேகமாக ஒரு 2 நிமிஷம் அப்படியே அப்படி எண்ணெய் தடவிக்கிட்டு அப்படியே ஏதோ ஒரு பொட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு தலைவாரிக்கிட்டு வேகமாக ஓடிடும். போயிட்டு பார்த்தா புக்கு எடுப்போம், அதில் ஒரு விஷயம் ரசிப்போம். மொபைலை பார்ப்போம், அதில் ஒரு விஷயம் வரும், அதை ரசிப்போம். டிவி பார்ப்போம், அதில் ஒரு விஷயம் வரும், ரசிப்போம். பேப்பரை பார்ப்போம், அதில் ஒரு விஷயம் வரும், ரசிப்போம். ஸோ அடுத்ததை ரசித்து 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 நம்ம மைண்ட் செட்டே வந்து நம்மளை ரசிக்கிற கான்செப்டை வந்து மறந்துட்டோம் நம்ம ஆக்சுவலி. அப்படி இருக்கக்கூடாது. முதல்ல நம்மளை ரசிக்க கற்றுக்கணும். சரி, நம்மளை ரசிக்கிறதுனால நமக்கு அதனால் என்ன வந்துட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் உங்கள் நம்பிக்கை கூடும். உங்கள் நம்பிக்கை கூடணும்னா முதல்ல நம்ம ரசிக்கணும். அந்த ரசிப்புத்தன்மை வரும்போது தான் நம்ம மேலே நம்பிக்கை வரும். நம்ம ஒரு துணிச்சலாக அடுத்த விஷயம் பண்ணணுன்ற இடத்துக்கே கொண்டு போகும். அதனால் கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்கள் கண்ணை பாருங்கள், உங்கள் முடியை பாருங்கள், முகத்தை பாருங்கள், நல்லா சிரித்து பாருங்கள், ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படி நின்று நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு பாருங்கள். இதெல்லாம் நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயம். இதுவும் சைக்காலஜிக்கலாக உண்மை. நீங்கள் வந்து புக்ஸை எடுத்து படித்து பாருங்கள். அதனால் உங்களை முதல்ல நல்லா ரசிக்க கற்றுங்க. ஏன்னா நமக்கு கண் இருக்கிற அமைப்பு பார்த்திங்கன்னா, கண்ணை அப்படி திறந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது தான் முதல்ல நீங்கள் பார்க்க முடியும். அப்படி இறைவன் நமக்கு வந்து அந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நல்ல விஷயம். அப்போ எப்போ நம்ம வந்து நம்மளை பார்க்கறது? கண்ணாடி எப்போ உங்களை முன்னாடி இருக்குதோ அப்போ மட்டும்தான் உங்களை நீங்கள் பார்க்க முடியும். கண்ணாடி எவ்வளோ நேரம் நீங்கள் நின்று பார்ப்பீங்க அப்படின்னா, காலையில் மேபி ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம், நைட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கலாம். 24 மணி நேரத்தில் ஸோ ஒரு 10 நிமிஷம்தான் உங்கள் முகத்தை பார்க்குறதுக்குண்டான நேரமே நீங்கள் ஒதுக்குறீங்க. மீதி இருக்கிற எல்லா நேரத்தையும் வெளியில் அதாவது மற்றவங்களை பார்க்குறதுக்கு உண்டான நேரமாக தான் அது மாறுது. இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் நம்ம பேரில் நம்பிக்கையை நம்ம வந்து ரொம்ப அதிகமாக அதிகமாக வைக்கணும். அதாவது முட்டாள்தனமான அது நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. ப்ராக்டிக்கலாக நமக்கு என்ன வரும், என்ன தெரியும், அதை நம்ம எப்படி வளர்த்துக்கலாம், அந்த வளர்த்துக்கிட்டால் நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்ம சுய பரிசோதனைன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம தகுதியை நாமளே சோதிச்சுக்கணும். உட்காந்து யோசிக்கணும், நமக்கு என்ன தெரியும், எந்த அளவுக்கு தெரியும், இந்த நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் வச்சோம்னா நமக்கு காம்படேட்டராக நிறைய பேர் வருவாங்கள்ல, அவங்க நம்மளோட பெட்டராக தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்களா, கம்மியாக வருவாங்களா, அங்கே போகும்போது நாம் ஜெயிப்போமா தோக்குமா அப்படின்னு நமக்கு நாமே வந்து ஒரு டெஸ்ட்டு வச்சு அப்பப்போ நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னென்னா, நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது உங்களுக்கு அப்படின்னா போதும். இல்லை ஒரு காம்படிஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளும் பெட்டராக 4 பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்களை நீங்கள் உயர்த்திக்கணும். அப்படி ஒரு ஒரு இடத்துலையுமே உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை எப்போ வரும்னா ஒரு சக்ஸஸை நீங்கள் பார்க்கணும், ஒரு வெற்றியை பார்க்கணும். அந்த வெற்றி மூலமாக வரக்கூடிய பணம், பொருள், புகழ் இதுங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்த உடனே உங்கள் பேரில் நம்பிக்கை வரும். அந்த வெற்றி வராததுனால தான் என்னத்தை நான் பண்ண போகிறேன், என்னத்தை லைஃப்பில் ஒன்றும் இல்லை, இப்படி வந்து நம்ம வந்து புலம்பிக்கிட்டு போகிற சூழ்நிலைக்கு நம்ம போயிடக்கூடாது. நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் உங்கள் பேரில் உங்கள் நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சிங்கன்னா தான் உங்களுடைய வெற்றிக்கு நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் மற்றவங்க எல்லாரும் ஜெயிக்கட்டும், பாராட்டுங்க, அவங்க இன்னும் நல்லா வரட்டும் அப்படிங்கிற தாட்ஸை வைங்க, நல்ல நம்பிக்கை வைங்க. ஏன்னா அதுவும் வேணும். ஏன்னா மற்றவங்களை பாராட்டும் போது தான் நமக்கு ஒரு எனர்ஜி வரும். அப்போ தான் திருப்பி நாம் அவங்க வந்து நம்மளை பாராட்டுவாங்க. நம்ம மேலே வைக்கிற நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணும். அந்த ஒன்னே, அதாவது அந்த ஒரே ஒரு விஷயம்தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பேரில் வைக்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து எந்த உயரத்துக்கும் கொண்டு போகும், எந்த உயரத்துக்கும் கொண்டு போகும். அந்த எந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி உங்கள் உழைப்பை வந்து முதலீடாக பண்ணுங்கள். அந்த முதலீடு வந்து வீண் ஆகவே ஆகாது. நீங்கள் கூட நினைக்கலாம், நான் ஒரு இடத்துல போய் உழைச்சிட்டு வந்தேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு அங்கேருந்து எந்த பெனிஃபிட்டுமே வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை நீங்கள் வேலை செஞ்ச அந்த முதலாளியோ இல்லை யாரோ ஒரு சம் பர்சன் உங்களை ஏமாற்றிருக்கலாம், கொடுக்காம விட்டுருக்கலாம். அது அவருடைய தவறாக இருக்கலாம், உங்கள் தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் உழைச்சது உண்மைதான் அப்படின்னா இந்த உழைப்பு என்ன ஆகும்னா அப்படியே போய் சுற்றிக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல 4 மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். ஒரு உழைச்ச இடத்துலேருந்தே தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ப்ராடாக திங்க் பண்ணணும், கொஞ்சம் நல்லா ப்ராடாக திங்க் பண்ணணும். அப்படியே இங்கே வேலை செஞ்சேன், இங்கேயே எனக்கு கிடைக்கணும், இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வேணும் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கிறது தவறு கிடையாது. ஒரு வேலை அங்கே கிடைக்கல அப்படின்னு அதுக்கு அப்செட் ஆகி அடுத்த வேலையை செய்கிறதுக்கு நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. அதனால் ஒரு இடத்துல உழைப்பு வந்து உங்களுக்கு வீணாக போச்சுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. உழைச்சி விட்டுட்டேன், அங்கே எனக்கு பெனிஃபிட் வரல, ஓகே பரவாயில்ல, அடுத்த இடத்துல உழைக்க போங்க, இன்னும் அடுத்த இடத்துல உழைக்க போங்க. நீங்கள் உழைக்கிற ஒரு ஒரு உழைப்பும் செஞ்சது செஞ்சது தான், அது வீணே கிடையாது. இது எல்லாம் சேர்ந்து எங்கேயாவது ஒரு சரியான இடத்துல நீங்கள் போய் வேலை செய்யும்போது, சரி 2 இடத்துல நம்ம வேலை செஞ்சோம், அங்கே மட்டும் நமக்கு என்ன கிடைச்சிது, பெருசாக இல்லை, பரவாயில்ல இங்கேயே அப்படி செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே செய்வீங்க. அங்கே ஒரு 1000 ரூபாய் எதிர்பார்க்குறீங்கன்னு நான் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சொல்கிறேன். அந்த அமௌண்ட்டு ஒரு 1000 ரூபாய் எதிர்பார்த்து அங்கே வேலை செய்கிறீங்க. ஏதோ நீங்கள் செய்கிற வேலை அந்த மூணாவது பர்சனுக்கு பிடிச்சி போச்சு, ஒரு 1 லட்ச ரூபா கவரில் போட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம்? நான் 1000 ரூபாய் தானே எதிர்பார்த்தேன், 1,00,000 ரூபாய் எப்படி அவங்களாம் கொடுப்பாங்க? இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சாத்தியமான சாத்தியம், நிச்சயமாக சாத்தியம். அதாவது உங்களுக்கும் ஆப்போசிட்டில் வேலை செய்கிற அந்த முதலாளிக்கும் ஒரு சின்ன தொடர்பு ஏற்படும். தொடர்புனா அந்த வைப்ரேஷன்ஸ் சில இடத்துல சிங்க் ஆகும், சில இடத்துல சிங்க் ஆகாது. சிங்க் ஆகிற இடத்துல நமக்கு அதிகமாக கிடைச்சிடும், சிங்க் ஆகாத இடத்துல வேலை செஞ்சதுக்கே கிடைக்காது. இதெல்லாம் ரொம்ப யோசிச்சோம்னா அது ஒரு பெரிய கணக்கு, இது பிரபஞ்சத்தோட கணக்கு தான். திருப்பி திருப்பி பிரபஞ்சத்தை நான் வந்து எல்லா வீடியோவிலும் பதிவு பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இது மிகப்பெரிய ஒரு கணக்கு. இந்த கணக்கு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நம்ம உள்ளே போகக்கூடாது. நீங்கள் உங்கள் உழைப்பை கொட்டுங்க, அங்கே வந்தால் வாங்கிக்கோங்க, வரலாம் இன்னொரு இடத்துல போய் வேலை செய்யுங்க, அங்கே நிச்சயமாக வரும். நான்லாம் அப்படி வந்து ஒரு இடமா சொல்ல முடியாது, பல இடங்களில் செய்கிறோம், கிடைக்கும், கிடைக்கலையா okay next, okay next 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 நான் போயிட்டே இருந்தேன். அதெல்லாமே பின்னாடி வந்து நான் நல்லா அறுவடை பண்ணேன், நிறைய அறுவடை பண்ணேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம இவ்வளோ தானே வேலை செஞ்சுருக்கோம், இவ்வளோ பேமெண்ட் இங்கே வருது அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் யோசனை பண்ணி பார்ப்பேன், ஒரு 10 வருஷம் சும்மாவே வேலை செஞ்சு நிறைய இடங்களை விட்டுட்டு வந்தோமே, அங்கேருந்து நம்ம கிடைக்கல, அதை வந்து கடவுள் டைவர்ட் பண்ணி கொண்டு வந்து இங்கே கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆரம்பத்தில் அப்படி ஒரு உங்களை மாதிரி இப்போ நான் அந்த வீடியோ பார்த்தோன்னே ஒரு என்ன இப்படி டேரக்டர் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி நானும் ஆரம்பத்தில் நினச்சேன். போக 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 எனக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ராம்கி, நீ கரெக்டாக இரு, நீ கரெக்டாக வேலை செய், நீ கரெக்டாக வேலை செய்கிறது மட்டும்தான் உன்னுடைய வேலை. ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து இன்னொருத்தரோட வேலை. இன்னொருத்தர் அப்படின்னா நம்ம ஆப்போசிட் வேலை செய்கிறோமே அவங்க கிடையாது, கடவுளோட வேலை. ஸோ உழைப்பு நம்மள்தான் இருந்தாலும் திருப்பி நம்ம கிடைக்கிற ரிசல்ட்டு கடவுள் கையில் இருக்குது. அவன் அதெல்லாமே சேர்த்து மொத்தமாக வச்சுருப்பான். பேங்க்கில் நம்ம சேவ் பண்ணுற மாதிரி நம்ம உழைப்பு ஃபுல்லாக ஒரு இடத்துல பேங்க்கில் சேவ் ஆகுற மாதிரி கடவுளோட பாதத்தில் போய் அது சேவ் ஆகும், பிரபஞ்சத்தில் போய் அது சேவ் ஆகும். அது எல்லாத்தையுமே வட்டியோடு போட்டு ஒரு சரியான இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக சரியான நேரத்தில் அவர் கொடுப்பாரு. அதனால் உங்கள் பேரில் நம்பிக்கை அதிகமாக வைங்க. நம்பிக்கை அதிகமாக வைக்க வைக்க தான் உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மரியாதை வரும். ஸோ நம்மளே வந்து நம்மளை மதிக்க மாட்டோம். அப்படி ஏதோ ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, ஏதோ வேக வேகமாக ப்ரஷ் பண்ணிவிட்டு, ஏதோ ஒரு டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு மாதிரி அசால்ட்டாகவே ஃபுல் டே ட்ராவல் பண்ணுறவங்கள நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய பேர் நம்ம நண்பர்களே வந்து லைஃப்பில் ஒன்றும் புடிமானமே இல்லைங்க, அவங்க பாரு இவங்க பாரு அவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கை காட்டுவாங்க, எல்லாமே ஜெயிச்சு தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு பேர் பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ என் நண்பர்கள் புலம்புறதை நான் கேட்டிருக்கிறேன். ஸோ நானும் ஆரம்ப கட்டத்தில் வந்து அந்த புலம்பல் இருந்தது. நமக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்ல, நமக்கு ஒரு புரிதல் வரும்ல, நிறைய படிக்கிறோம், நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், நிறைய முன்னோர்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணுறோம். அப்போ நடைமுறையில் வந்து அதை நம்ம செஞ்சு பார்ப்போம்ல, செஞ்சு பார்க்கும்போது அது கிடைக்கிற ரிசல்ட்டு நம்ம அதை பார்த்துறோம், கையில் வந்து ஒரு ஹார்ட் மணியை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு எந்த குழப்பமுமே வேண்டாம். முதல்ல உங்களை ரசிங்க, உங்களை நம்புங்க. ஏன் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதுக்கு என்னுடைய அனுபவம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஜெயிச்சவங்க நிறைய பேர் எடுத்து பாருங்கள்.
பெரிய சரித்திரம், பெரிய மிராக்கெல்லாம் நடந்திருக்கு. மிராக்கல் நடக்கிறதுக்கு, நடத்தி கொடுக்கறதுக்கு கடவுள் ரெடியாக இருக்கான். அதுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தால் போதும். அதனால் உங்கள் பேரில் தயவுசெய்து ஸ்ட்ராங்கான, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை உங்கள் பேரில் வையுங்க. உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க. உங்களை வெற்றி நிச்சயமாக தேடி வரும். பாய்.